ஆற்றுக்கால் பகவதி கோவில் இந்தியாவில் கேரள மாநிலத்தில் அமைந்துள்ளது. இங்கு நடைபெறும் பொங்கல் திருவிழா பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலானது திருவனந்தபுரத்தில் இந்த கோயில் பெண்களின் சபரிமலை என போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் தெய்வமாக இருப்பது கண்ணகி ஆகும். கண்ணகி கோவலன் கொலைக்கு மதுரையில் நீதி கேட்ட பின் இங்கே ஆற்றுக்காலில் சிறுமியாய் அவதரித்து ஆற்றங்கரையில் அமைந்திருந்த பெரியவர்களிடம் ஆற்றை கடக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறாள். பெரியவரோ சிறுமி தனியாய் இருப்பதை அறிந்து அன்போடு தன் வீட்டிற்கு எடுத்துச் செல்கிறார். வீட்டிற்கு சென்றதும் மாயமாய் மறைந்த சிறுமி பின்னர் பெரியவரின் கனவில் வந்து தனக்கு கோயில் கட்டுமாறு சொல்கிறாள். அதனால் கட்டப்பட்டதே இந்த கோவில் என்பது தல வரலாறு ஆகும்.